Bigg Boss season 8ஓட title winner Muthukumaran அவர்கள் தன்னுடைய மனநிலை எப்படி இருக்குது, இந்த பிக் பாஸ் ஜேர்னி அப்படின்றது வந்து எப்படி போச்சு அப்படின்ற ஹாப்பி எண்டிங் எல்லாம் அவர் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பிக் பாஸ் ஜேர்னி அப்படின்றது வந்து அவர் ஒரு கனவுல இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. எங்கள் அம்மா எப்படி என்ன ஒரு செல்ல பிள்ளையாக பார்த்துக்கிறாங்களோ அதே மாதிரி நான் இப்போ தமிழ் மக்கள் மனசில் வந்து ஒரு செல்ல பிள்ளையாக இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. டைட்டில் வின் பண்ணதை விட இதுதான் எனக்கு ஹாப்பியாக கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. வெளியே இருக்கிற மக்கள் மட்டும் இல்லை, என் கூட காம்படிட்டராக இருந்தவங்க எல்லாருமே Muthukumaran தான் வின் பண்ணணும் அப்படின்னு நினச்சி பேசினதே எனக்கு வந்து பயங்கரமான ஒரு பாசிட்டிவ் வைப்பை கொடுக்குது அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. இனி ஃப்யூச்சரில் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு நான் வந்து படங்கள், ஒரு நல்ல படங்கள் கொடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னும் என்ன அடுத்த என்ன பாதை அப்படின்றத நோக்கி நான் பயணம் செஞ்சுட்டே தான் இருப்பேன், முயற்சி பண்ணிகிட்டே தான் இருப்பேன் அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. அந்த கேமை பற்றி கேட்கும்போது எல்லாருமே 24 பேரும் வந்து ஒவ்வொரு விதத்தில் ஒவ்வொரு கேம் விளையாடி இருக்கோம் அப்படின்றதையும் ஷேர் பண்ணியிருக்காரு. Soundarya வை பற்றி கேட்கும்போது அந்த ஃபினாலே மேடையில் நான் Soundarya கையை தான் விஜய் சேதுபதி அவர்கள் தூக்குவாங்கன்னு நினச்சேன். ஏன்னா அவங்க ஏதோ ஒரு விதத்தில் வந்து மக்களை என்டர்டைன் பண்ணியிருக்காங்க, ஒரு க்யூட் மோட்லேயே இருந்திருக்காங்க. வெறும் கேமுக்காகவும் இல்லை சண்டை போட்டுட்டோ இருக்கிறது மட்டும் மக்களுக்கு பிடிக்க போகிறது கிடையாது. அதனால் Soundarya வின் பண்ணுவாங்களோ அப்படின்றது நான் லாஸ்ட் நேரத்தில் கூட நினச்சேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜாக்லினை பற்றி கேட்கும்போது Jaclin நான் ஃபஸ்ட்டு டேலேருந்து கேம் ஆரம்பித்தேன் அப்படின்னா Jaclin ஃபஸ்ட்டு செகண்ட்லேருந்தே ஆரம்பிச்சிட்டாங்க. உள்ளாடி வந்து அடுத்த நிமிஷமே அவங்க வந்து கேம் ஆரம்பிச்சிட்டாங்க. போகிறது வரைக்கும் அவங்க வந்து கேம் விளையாட தான் செஞ்சாங்க. அவங்க அந்த பயத்தை தள்ளிட்டு அந்த பணப்பெட்டி எடுக்க ஓடுனதே பெரிய விஷயம்தான். அவங்க கண்டிப்பாக ஃபினாலேயில் இருக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன், ஆனால் அது மிஸ் ஆயிடுச்சு அப்படின்றதையும், இன்னும் ஃபினாலேயில் தீபக் அண்ணாவும் மஞ்சரியும் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் அது நடக்கலை அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி எல்லாருமே டாப் 8 வந்த பிறகு அது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. எல்லாருமே ஏதோ ஒன்று பண்ணியிருக்கோம் அப்படின்றது மட்டும் உறுதியாக தெரியுது அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன மாதிரி தான் இந்த டாப் 8ல் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த டாப் 5ல வரணும்னு நினச்சவங்க Soundarya, Jaclin, அதே மாதிரி மஞ்சரி, தீபக் ப்ரோ, இவங்களுக்கு இருந்த எதிர்ப்புகள் வந்து கண்டிப்பாக முத்து வந்து ஃபேஸ் பண்ணல அப்படின்னு சொல்லலாம். அதுவும் Jaclin எல்லாம் எல்லாருமே அடிச்சிருக்காங்க, வீட்டுக்குள்ளாடி இருந்தவங்களும் அடிச்சிருக்காங்க, அதுக்கப்புறம் உள்ளாடி ரீஎன்ட்ரி கொடுத்தவங்களும் அடிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது கூட அவங்க வந்து வின் பண்ணி வந்திருக்காங்க. அதனால தான் அவங்களுக்கு இவ்வளோ சப்போர்ட் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். Muthukumaran ஐ விட எனக்கு தெரிஞ்ச ஜாக்லினுக்கு தான் மக்கள் சப்போர்ட் அதிகமாக இருக்குது. ஆனால் Muthukumaran கண்டிப்பாக அந்த டைட்டிலுக்கு டிசர்வ் ஆனவங்க தான். இன்னும் Muthukumaran கிட்ட இந்த சோஃபா கேங் பற்றி கேட்கும்போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்படி ஒரு கேங் உருவானதே எதேச்சையாக தான், அது இப்படி ஒரு கேங் பேரையே வச்சு அவங்க வச்சுருக்கிறது அப்படின்றது வந்து ஒரு பாசிட்டிவிட்டியாக தான் இருக்குது. ஏன்னா அந்த சோஃபா கேங்கை வந்து எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட தான் இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது யாரெல்லாம் அப்படின்னா முத்து, மஞ்சரி, தீபக் ப்ரோ, ஜாக்லின்னு தான் சொல்லியிருக்காங்க. கோவா கேங்கையும் தாண்டி இப்போ சோஃபா கேங் அப்படின்றது வந்து ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு. அதே போல் Muthukumaran கிட்ட தீபக் ப்ரோவோட பாண்டிங் பற்றி கேட்கும்போது ஒரு 24 வயசில் இவர் தீபக் எப்படி இருந்தாரோ அப்படி தான் இப்போ முத்து இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. 45 வயசில் தீபக் ப்ரோ மாதிரி நானும் இருப்பணும் அப்படின்னு தெரியல. ஏதோ ஒரு விதத்தில் ரெண்டு பேருக்கும் முன்னாடி ஒரு நல்ல ஒரு பாண்டிங் இருக்குது. அவங்க வீட்லேயும் என்ன நல்ல ஒரு தம்பியாக ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு சந்தோஷமான விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, அவர் ஒரு ஃபினாலே மேடையில் எல்லா 3 பேர் டாப் 3 இருக்கும்போது நீங்கள் இந்த காசை என்ன பண்ண போகிறீங்க வின் பண்ணிட்டு அப்படின்னு விஜய் சேதுபதி கேட்கும்போது கார் வாங்க போகிறேன், வீடு வைக்க போகிறேன், அதே மாதிரி அம்மா அப்பாட்ட கொடுக்க போகிறேன்னு சொன்னதை விட Muthukumaran சொன்ன பதில் வந்து எல்லாரையுமே கொஞ்சம் கவர்ந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன சொன்னாங்க அப்படின்னா, சிறையில் இருக்கிறவங்களுக்கும் இல்லை அரசு பள்ளி மாணவர்களுக்கும் நான் புக்கு வாங்கி தரப்போகிறேன், அதுமாதிரி என் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னது வந்து கண்டிப்பாக ஒரு டைட்டில் வின்னர் அப்படின்றதுக்கு தகுதியானவங்களுக்கான ஒரு வார்த்தையாக தான் இருந்துச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவருடைய ஹாப்பியான ஜேர்னியை பற்றி அவர் அழகாக ஷேர் பண்ணிக்கிட்டாரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி பிக் பாஸ் அப்டேட்களாக இருந்தாலும் சரி, ட்ரெண்டிங்கான தகவல்களாக இருந்தாலும் சரி, நம்ம சேனலில் தொடர்ந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.